அடடா, குரூப்ல மெசேஜ் போட்டிருக்காங்களே, பத்து மணிக்கு போய் பிள்ளையார கரைக்க போனோன்னு. யார் யாரெல்லாம் வாரான்னு தெரியலையே. சேகரை கேட்டு பார்ப்போமா, அவனும் வாரானா என்னன்னு. ஆமா, சின்ன பயல்களோட நம்ம தனியா போனா நல்லா இருக்காது. இன்னைக்கு ஒரு நாள் தானே, நல்லா நம்மளும் போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். சேகரை கூப்பிட்டு பார்ப்போம் வாரானா என்னன்னு. அப்பவே வாரேன்னு தான் சொன்னான், இப்போ என்ன சொல்லியானோ தெரியலையே. சரி, ஃபோன் பண்ணி பார்ப்போம் அவனுக்கு.
என்ன இன்னைக்கு காலங்கத்துல வீட்டுல இருக்காரு, எந்தாலையும் பயணம் போயிருவாரா எப்பயும்? சரி, இவரு வீட்டுல இருக்கதும் நல்லதா போச்சு. ஏசி வாங்கணும்னு இன்னைக்கு எப்படி ஆயினும் பேசி கடைக்கு கூட்டு போயிடணும். என்னங்க என்னங்க?
ஆ சேகரு.
சேகரா? சேகர்னா பெரிய பொண்ணு வீட்டுக்காராச்சே, அவருக்கு எதுக்கு போன் பண்ணிக்கிட்டு இருக்காரு இப்ப இவரு?
ஆமா ஆமா, நான் வீட்டில் தான் இருக்கேன். இப்பதான் மெசேஜை பார்த்தேன், குரூப்ல பிள்ளையார கரைக்க பத்து மணிக்கு போகணும்னு சொல்லி போட்டிருக்கானுவன். அதான் சரி நானும் போலான்னு பார்த்தேன். அதான் நீயும் வாரியா என்னன்னு கேட்டுட்டு போலாமேன்னு பார்த்தேன். வேற சின்ன பயல்களோட நம்ம போனா நல்லா இருக்காது பத்தியா. யாரெல்லாம் வாரா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போலான்னு பார்த்தேன் பத்துக்க. வாரியா எப்படி நீ? ஆமா செல்வா, நானும் வாரேன். வேற வீட்ல இருந்து இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்? அதனால நாமளும் அப்படியே பைக் எடுத்துட்டு லாரியில உள்ள பையனும் எடுத்துட்டு வரட்டும் பிள்ளையார, நம்ம அப்படியே பின்னாடியே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம்.
அப்பா அப்பா, நான் என்ன செஞ்சிருக்கேன்னு பாருங்க. பாத்தீங்களா, நான் கிளேல ட்ரெயின் பூச்சி செஞ்சிருக்கேன்.
ஆ சரிம்மா, சூப்பரா இருக்கு. கொஞ்சம் இரு, அப்பா ஃபோன் பேசிட்டு இருக்கோம்ல.
ஆ சரிப்பா, எங்க போறீங்க நீங்க?
ஆமா அதுவும் சரிதான், நம்ம பைக்லயே போயிருவோம். சரி செல்வானே, அப்ப நான் கிளம்பிட்டு ஃபோன் அடிக்கேன். நீங்களும் வந்துருங்க கரெக்டா அங்க பிள்ளையார் எடுக்கிற இடத்துக்கு. ஆ சரி, அப்போ வைக்கட்டுமா? ஆ சரி.
எப்ப எப்ப நானும் வாரேன்ப்பா உங்க கூட. எங்கப்பா போறீங்க?
இங்க பாரு சிம்ரன், சின்ன பிள்ளைலாம் அங்க வரக்கூடாதுமா. நீ வீட்டிலே இருந்து விளையாடு. இந்தா கிளேல அழகா பூச்சி செஞ்சிருக்கல, அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு வை. அப்ப வந்து பாக்க என்ன, வரும்போது உனக்கு பண்டெல்லாம் வாங்கிட்டு வரேன். உனக்கு பிடிச்ச சாக்லேட் ஐஸ்கிரீம் எல்லாம் வரும்போது வாங்கிட்டு வருவேன் என்ன.
ஆ சரிப்பா. ஏன்பா நான் வரக்கூடாது?
இது பிள்ளையார கரைக்கிறதுக்கு கடலுக்கு போறோம். அங்க ரொம்ப கூட்டமா இருக்கும். சின்ன பிள்ளைகளெல்லாம் அங்க கூட்டு போனோம்னா கவனமா பாத்துக்க முடியாது, நீ தொலைஞ்சு போயிருவ. அதனாலதான்.
நானும் தொலைய மாட்டேன்பா. இப்ப நான் பெரிய பிள்ளை. பாட்டி சொல்லிருக்காங்க, நானே தான் எல்லா வேலையும் இனிமே செய்ய கத்துக்கிடணுமா. நான் பெரிய பிள்ளையா. அம்மா ஒழுங்கா என்னைய குளிப்பாட்டி ஸ்கூலுக்கு அனுப்புமாட்டாங்களா, அதனால பாட்டி என்னையே பல்லு விளக்கி குளிக்க எல்லாத்துக்கும் தனியாவே கத்துக்கிடணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்ப நான் பெரிய பிள்ளை, நானே எல்லாம் செய்வேன்.
ஓ அப்படியா? அப்ப சிம்ரன் குட் கேர்ள் ஆயிட்டாளா?
ஆமாப்பா, நான் குட் கேர்ள், அம்மா பேட் கேர்ள்.
சரி, இப்போ உங்க அம்மா எங்க? காலையில இருந்து ஆளே காணோம், என்ன எந்திக்கலையோ?
இல்லப்பா, அம்மா எந்திரிச்சிட்டா. எந்திரிச்சதும் பாட்டி சத்தம் போட்டாங்க, துணியை துவைன்னு. போய் துவைக்கிறதுக்கு போயிருக்கா.
அப்படியா, சரி சரி சரி, நீ போய் விளாடு. அப்பா வெளியில போயிட்டு உனக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம்லாம் வரும்போது வாங்கிட்டு வரேன் என்ன?
ஆ சரிப்பா. எனக்கு வரும்போது கலர் ஸ்கெட்ச் வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி, வாங்கிட்டு வரேன்.
ஐ ஜாலி, அப்பா வரும்போது புது கலர் ஸ்கெட்ச் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. ஏ ஜாலி ஜாலி. எங்க இப்ப பெரிய பொண்ணு வீட்டுக்காரர் கூட அப்படி எங்க கிளம்பிட்டீங்க நீங்க? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு. வீட்ல இருந்தா உங்களை கூட்டிட்டு நான் எங்கேயாவது வெளியே போலான்னு பார்த்தேன்னா நீங்க உங்க ஃப்ரெண்டோடயே சுத்திக்கிட்டு திரியலான்னு இருக்கியല്ലോ.
வாரம் ஏழு நாளா நீ வெளியே உன் ஃப்ரெண்டுகளோட சுத்துறிய, ஏன் சுத்துறான்னு நான் கேட்கனா? நீ என்ன ஒரு நாளைக்கு ஏன் சுத்தியான்னு ஏன் கேட்க என்னைய?
அது வேற இது வேற, அதுவும் இதுவும் ஒண்ணா? நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் உங்களுக்கு ஆபீஸ் லீவு, வீட்ல இருப்பிய. உங்களை கூட்டிட்டு நான் கடைக்கு தெருவுக்கு எங்கேயாவது போனேன்னா போலான்னு பார்த்தேன்னா நீங்க இன்னைக்கும் பெரிய பொண்ணு வீட்டுக்கார கூட்டிக்கிட்டு சுத்த போறீங்களாக்கும். எப்பயும் தான் போறீங்களா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை? இன்னைக்கு வீட்டுல இருங்க, ஏசி வாங்க போனோம். எத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன், ராத்திரி ஒரே வெக்கையா இருக்கு, தூக்கமே வர முண்டங்கு.
நல்ல ராத்திரி சென பண்ணிங்கனாங்க தூங்கியா கொரட்டை விட்டு தூக்கமே வர மாட்டேங்க, நடிச்சுக்கிட்டு திரியா. ஏசி எல்லாம் ஒன்றும் வாங்க முடியாது. கரண்ட் பில்லு என்ன ரேட்டு போய்கிட்டு இருக்கு, ஏறிக்கிட்டே போகுது. இந்த கரண்ட் பில்லெல்லாம் கட்ட இயலாது ஏசி வாங்கினா, அதெல்லாம் வேண்டாம்.
எங்க எங்க பாருங்க, விளையாடாதீங்க. இன்னைக்கு ஏசி வாங்க பெய்யே ஆகணும். நானும் ரெண்டு மாசமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் இந்த அந்தான்னு ஏமாத்திக்கிட்டே இருக்கியே, வாங்கி தர மாட்டேங்கிய. இன்னைக்கு வாங்கி தரலன்னா அவ்வளவுதான் பத்துக்கிடுங்க. அந்த பேனு ராத்திரி ஆனா சுத்த முண்டங்கு, மேல உட்கார்ந்துதான் யாராவது ஒருத்தர் சுத்தி விட்டுக்கிட்டு இருக்கணும் போல இருக்கு. அப்படின்னா ராத்திரி உட்கார்ந்து எனக்கு ஃபேனை சுத்தி விட்டுக்கிட்டு இருங்க.
ஆமா, உங்களுக்கு உழைச்சி கொட்டியதும் போதாதுன்னு பேனையும் உட்கார்ந்து ராத்திரி சுத்தி விட்டுக்கிட்டு இருப்பாவ. வேற வேலை இல்லைல்ல எனக்கு. ஒரு நாள் நிம்மதியா எங்கனா போலாம் வரலான்னா உடியாளா இவா.
ஆமா, இப்ப ரெண்டு பேரும் அப்படி எங்க போறீங்க முத அதை சொல்லுங்க. நட்ட கலெக்டர் வேலையான்னு கேக்கேன்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, பிள்ளையார இன்னைக்கு கரைக்கிறதுக்கு கொண்டு போறாவல்ல ஊர்வலமா? அந்த பிள்ளையார கரைக்கிறதுக்கு நாங்கள் வளம் போலான்னு பார்த்தோன்னா உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கா.
அட ஆமால்ல, இன்னைக்குதான் பிள்ளையார கரைக்கிறதுக்கு கொண்டு போறாவளோ ஞாயிற்றுக்கிழமை, நம்ம மறந்தே போயிட்டோமே. எங்க அப்ப ஆத்துக்கா போறியே இப்போ?
ஆத்துக்கு இல்லலா, கடலுக்கு.
என்னது கடலுக்கா? கடலுக்குன்னா திருச்செந்தூர் கடலுக்கா?
ஆமாலா, அங்கதான்.
எப்பயும் பிள்ளையார நம்ம ஒரு ஆத்துக்குள்ள தானே கரை பண்ணுவேன், நீங்க என்ன திடீர்னு கடலுக்கு இங்கிய?
அப்படிதான் பயல்வ குரூப்ல போட்டிருந்தானுவேன், பிள்ளையார கரைக்கிறதுக்கு இப்படி போறோம், பத்து மணிக்கு திருச்செந்தூருக்கு வந்துருங்க வர்றவங்க அப்படின்னு. அதான் சேகரம் நானும் பைக்ல போலான்னு இருக்கோம்.
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பைக்லயே போப்பீங்க. பெரிய பொண்ணு வீட்டுக்காரன் வரும்போது பைக்கோ காரை என்ன மாதிரி எடுத்துட்டு வர சொல்லுங்க, அதுல போங்க. நீங்க பைக்லாம் எடுத்துட்டு போவாதீங்க. பெட்ரோல் எதுக்கு தண்டம்மா வீணா வீண் பண்றீங்க?
ஆமா, இந்த பெட்ரோலை மிச்சம் பிடிச்சுதான் இவ கோட்டை கிட்ட போறா.
இங்க பாருங்க, கிறுக்கு கணக்கா பேசாதீங்க. அவளாம் அழகா பெரிய பொண்ணு பாடி வீடு மச்சி வீடு போட்டுட்டா. நம்ம இன்னும் ஓட்டு வீட்டுல தான் இருக்கோம். நம்ம எந்த காலம் போடுவோமோ தெரியல. அப்படி மிச்சம் பிடிச்சாதான் ஏதாவது பண்ண முடியும்.
ஆமா, இவ ரொம்ப மிச்சம் பிடிச்சு கிழிச்சிட்டா. எப்ப எதுக்கு ஏசி கேக்குறா? ஏசி எல்லாம் ஒண்ணும் வேண்டாம், போய் வேலையை பாரு. நானும் பிள்ளையார் கரைக்கிற இடத்துக்கு போனோம், சீக்கிரம் கிளம்புறேன்.
எங்க எங்க
எனக்கு நேரம் ஆச்சுல, சும்மா துணை துணைன்னு உயிரை எடுக்காத.
இந்த கூறுகட்ட மனசுன்னு வச்சுக்கிட்டு ஒன்றும் வழங்காது போல இருக்கம்மா. சரி, பிள்ளையார கரைச்சிட்டு வந்தாவது ஏசி வாங்க கூட்டு போவாருன்னு பார்த்தா ஏசி வாங்கி தர மாட்டாரு போல இருக்கே. சரி, இப்போ நமக்கு என்ன வேலை? ஐயா அம்மா வீட்டில் தானே இருக்கு, அவருக்கு இட்லி இட்லி ஊற்றி கொடுத்துக்கிடும். நம்ம பிள்ளையார கரைக்க போறாவன்னா எப்படியும் பொங்கல் சுண்டல்லாம் போடுவாவ. காலையிலே ஒரு பூஜையை பண்ணி நம்ம போனோன்னா பொங்கல் சுண்டலாவது வாங்கி திங்கலாம். எப்போ பார்த்தாலும் அந்த வீட்டில் இட்லி தோசைன்னு இதையே தின்னு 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 நாக்கு செத்து போச்சு. பொங்கல் சுண்டலாவது அங்கே போனால் கிடைக்கும். அப்படியே தின்னுட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். தூரம் எப்படியோ இப்போ போயிடுவாரு. துணிமணி எடுத்து மாட்டிக்கிட்டு நம்மளும் பிள்ளையார பார்க்க போவோம். கணபதி பப்பா போறியா?
அட என்னது இது, கபோர்ட திறந்தா எலியா ஓடுது. உமா, உமா, எந்த அளவே தொலைஞ்சலங்க வா. அட கடவுளே, என்னது இது, எலி இப்படி குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு கிடக்குது. வேற வீட்டை இப்படி குப்பை குளமா வச்சிருந்தா எல்லாம் வந்து இருக்கதான் செய்யும்.
எங்க என்னத்துக்கு இப்படி கத்திட்டு அடக்கிய? நான் இப்பதான் சரி தெருவுக்கு கொஞ்சம் போய் பிள்ளையார பார்த்துட்டு வருவோம் கடைசியான்னு பார்த்தேன். அதுக்குள்ள உமான் உமான்னு கத்திட்டு அடக்கியலையா? நீங்களும் இப்ப பிள்ளையார கரைக்க தானே போறேன் நீ, அப்புறம் என்ன?
பைத்தியக்காரி, என்னது இது, கபோர்டு ஏன் இவ்வளவு கேவலமா இருக்கு? எலி என்னன்னு இந்த கபோர்டை திறந்ததும் ஓடுறது தெரியுமா, கைக்குள்ளேயும் காலுக்குள்ளேயும். இதை ஒழுங்கா நீட்டா அடுக்கி வைக்கிறதும் அடிச்சு வைக்கிறதுன்னு வைக்க மாட்டியோ? பாரு எப்படி குப்பையும் குளமா இருக்குன்னு. இப்படி இருந்துச்சுன்னா எலி மட்டும் இல்ல, பாம்பும் வந்து அடையதான் செய்யும்.
ஐயா என்னாச்சியா, எதுக்கு கத்திட்டாடக்கா இப்படி?
பாருமா, நான் வெளியே போலான்னு வேற துணியை மாத்திட்டு போலான்னு கபோர்டை திறந்தா எலியா ஓடுது.
அந்த கூத்தை ஏன் ஐயா கேக்கா? நேத்து எலி என்ன அட்டகாசம் பண்ணி வச்சிருந்து தெரியுமா வீட்டை? நான் அதை நேத்து பூரா எடுத்து வச்சு எடுத்து வச்சே குறுக்கெல்லாம் உடஞ்சி போச்சு எனக்கு. அவளை ஒயர் கியர் அவளத்தையும் கடிச்சு நாசம் பண்ணி வச்சிருக்கியா? உன் பொண்டாட்டி உன்கிட்ட சொல்லலையாக்கா ராத்திரி?
இல்லையம்மா, அவ எதுவும் என்கிட்ட சொல்லலையே.
அடடா கிளவி போட்டு விட்டுருச்சே. இப்ப இவரு நம்மள சத்தம்லாம் போடுவாரு. எங்க அம்மா அவ்வளவு வேலையும் செஞ்சிருக்கா, நீ சும்மாவே ஊர் சுத்திக்கிட்டு திரியிறியாக்கோன்னு.
அடுப்பங்கரையில புள்ள அவளத்தையும் தட்டி போட்டு வீடே நாஸ்தி பண்ணி வச்சிருந்தியா. துணிமணி எல்லாம் களைஞ்சு போய் கிடந்து நான் அவளத்தையும் எடுத்து எடுத்து கொண்டு வச்சுட்டு அடந்தேன். என்னத்தை செய்ய, நேற்று பூரா செஞ்சு செஞ்சு எனக்கு குறுக்கே முறிஞ்சு போச்சியா.
ஏம்மா எலியா அவ்வளவு அட்டகாசம் பண்ணி வச்சிருந்தது? ஒரு நாளும் அப்படியே பண்ணாதம்மா. ஏன் அப்படி?
ஒரு எலி வந்தாலே வீட்டை நாசம் பண்ணிரும். நாற்பது ஐம்பது எலி இருக்கும். அவ்வளவும் அவ்வளோ அட்டகாசம். ஏதோ பழி வீக்க வந்த மாதிரி தான் வந்திருந்துச்சு. யார் என்ன பண்ணுனான்னு தெரியல.
என்னம்மா சொல்றீங்க?
என்ன கிழவி ஏதோ வஞ்சம் வச்சு பேசுற மாதிரியே பேசுதே.
இல்லையா, இந்த விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த எலி அட்டகாசம் அதிகமாக வந்திருக்கு. அதான் எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்கு, சாமி கோளாறுவலா இருக்குமோ என்னமோன்னு.
அடடா, நம்ம தானே பிள்ளையார்கிட்ட இருந்து தேங்காய் பழம்லாம் ஆட்டையை போட்டுட்டு வந்தோம். ஒருவேளை நம்ம பார்த்த வேலையில தான் இப்படி ஆகி போச்சோ. ஐயையோ, வெளியே சொன்னா கேவலமா ஆகி போச்சே.
அம்மா நம்ம வீட்டுல எல்லாம் நல்லபடியா தானம்மா சாமி கும்பிட்டோம். அப்புறம் என்ன குறை வந்துட்டு இங்கேயே?
இல்லை, என் மனசுல பட்டதை சொன்னேய்யா, வேற ஒன்றும் இல்லை.
அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காதும்மா. எலி தொல்லை வீட்டில் இருக்கோம். நான் இப்போ வெளியே போயிட்டு வரும்போது எலி மருந்து எல்லாம் வாங்கிட்டு வரேன். எலி பேஸ்ட்டு அப்புறம் இந்த எல்லாம் வாங்கிட்டு வரேன். எலியெல்லாம் போக்கடிச்சிடலாம்.
ஆமாங்க, அப்படிதான் ஏதாவது இருக்கும். நீங்க வரும்போது எலி மருந்து எலி பேஸ்ட் எல்லாம் வாங்கிட்டு வாங்க, வச்சு அவளை எலியையும் கொன்னுருவோம்.
ஆ சரி சரி சரி, ஒரு துணியை எடு, நான் மாத்திட்டு போட்டோம்.
ஆ நல்ல காரியம் செஞ்சிய போங்க. முதல்ல இந்த கோட்டு சூட்டை மாத்திட்டு வேற துணியை மாத்துங்க. இதுலயே பார்த்து பார்த்து உங்களை கடுப்பா இருக்கு, எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது இந்த துணியில உங்களை.
சரி அப்ப நீயே ஒரு துணி எடுத்து தா பாப்போம்.
ஆ இருங்க, நானே எடுத்து தரேன். கீழே கபோர்டுக்குள்ள ஒரு துணி இருக்கும், சூப்பரா இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு நீங்க அதை போடணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். இருங்க எடுத்து தரேன்.
கருவாட்டு பானையில சுருட்டி வச்ச கணக்கா அவ்வளோ துணியை அள்ளி சொருவி வச்சிருக்கா. இதுக்குள்ள இருந்து எந்த துணி அப்படி எடுத்து கொடுக்க போறா? அயன் பண்ணாதானே போடாவும், இல்லாட்டினா போடாவாத. என் மகன் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் துணியெல்லாம் அயன் பண்ணி தான் போடுவான், அவ்வளோ அழகாக போடுவான். கல்யாணத்துக்கு அப்புறம் பைத்தியக்காரன் கணக்கா துணியெல்லாம் வெளியே தெருவுக்கு போட்டுட்டு போறான். என்னத்தை சொல்ல.
டட்டடை. எங்க இந்த துணி தான் எப்படி சூப்பரா இருக்கா? எங்க இந்த துணி உங்க பிறந்த நாளைக்கு நான் எடுத்து தந்தது. உங்களுக்கு இந்த துணி சூப்பரா அம்சமா இருக்கும். இந்தாங்க போடுங்க.
ஏது இது துணியா?
ஏங்க இந்த துணிக்கு என்ன குறைச்சலு?
நல்லா பாரு, துணியே குறைச்சலாதான் இருக்கு.
அட கடவுளே, என்னது இது? என் புருஷனுக்கு ஆசை ஆசையா நான் பிறந்த நாளைக்கு எடுத்து கொடுத்த சட்டையாச்சே இது.
இதுவும் எலி பார்த்த வேலையா?
ஐயா ஆமையா, அப்படிதான்னு நினைக்கேன்.
ஐயோ போச்சே போச்சே, என் புருஷனுக்கு நான் ஆசையா வாங்கின சட்டையே இது. இப்படி எலி கடிச்சு கொதறி வச்சிருக்கே. எங்க அப்ப இனிமே நீங்க இந்த சட்டைய போட முடியாதா?
எடி பைத்தியக்காரி, இந்த துணியை பார்த்துமா அப்படி கேட்க? இத போட்டேன்னா நான் பிச்சைக்கார மாதிரி இருப்பேன்லா?
இல்லங்க, இந்த துணியை நான் உங்களுக்கு நான் ஆசை ஆசையா வாங்கினதுங்க.
அதுக்குன்னு இந்த கிழிஞ்ச துணியை என்னைய போட்டுக்கிட்டு போக சொல்றியோ?
ஐயா, எலி இப்படி துணிமணியெல்லாம் நாசம் பண்ணணும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையா. நேற்று ஒயர் கீர்வலெல்லாம் கடிச்சு வச்சிருந்துனா அதுவே நேற்று உங்ககிட்ட உன் பொண்டாட்டியே சொல்ல சொன்னேன்னு சொல்லியிருப்பான்னு இருந்தேன். இன்னைக்கு லீவ்ல எல்லாம் சரி பார்ப்பேன்னு நினைச்சேன். கடைசியில் பார்த்தேன்னா இப்படி ஆகி போயிருந்திருக்கே.
அம்மா இது சரிப்பட்டு வராது. நான் வரும்போது எலி மருந்தோட வாரேன். நான் இப்ப இந்த துணியோட போறேன், அப்புறம் பாத்துக்கிட்டேன். எதா இருந்தாலும் இந்த துணியெல்லாம் போட்டுட்டு என்னால வெளியே போக முடியாது. நான் வாரேன்.
ஐயா சாப்பிட்டுட்டு போயா.
இல்ல வேண்டாமா, நான் வெளியே பாத்துக்கிறேன்.
ஐயா இட்லி இட்லிலாம் ஊத்திட்டேன், சாப்பிட்டுட்டு போ, சூடா இருக்கு.
சரிம்மா, அப்ப எடுத்து வைங்க.
ஆ இந்த வாரம் இரு.
சே, நான் மொத மொத என் புருஷனுக்கு பிறந்த நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமா காசை களவாண்டி எடுத்து வச்சு அதுல வாங்கின ட்ரெஸ் இப்படி இந்த எலி நாசம் பண்ணிருச்சே. எலி, உன்னை இனிமே நான் சும்மா விட மாட்டேன் பாரு, பொறிச்சு தின்னுறிய இரு.
குயிலை பிடிச்சி குண்டுல அடைச்சி பாட சொல்லுகிற உலகம் அது எப்படி பாடுமையா? ஓ தொண்டை சரியில்லை, இல்லைன்னா நான் பி சுசிலா கணங்க அவ்வளோ அழகா பாடுவேன். மனசு தடுமாறும், அது நினைச்சா நிறம் மாறும், மயக்கம் இருந்தாலும் ஒரு தயக்கம் தடபோடும்.
தனித்தோ உன் நினப்பு நெஞ்சுக்குழி காயும்.
மாடு ரெண்டு பாதை ரெண்டு வண்டி எங்கே சேரும்? பொத்தி வச்சா அன்பு இல்லை, சொல்லி புட்டா வம்பு இல்லை, சொல்லத்தானே தெம்பு இல்லை, இன்ப துன்பம் யாரால?
எல்லாம் உன் பொண்டாட்டியாலதால. பாரு, என் துணியை என்ன நீ அடிச்சு துவைச்சு கிழிச்சு கந்தல் கந்தலா ஆக்கி வச்சிருக்கான்னு. வேற உன் துணியை விட்டா வைப்பா, அதான் இப்படி அடிச்சு துவைச்சு கிழிச்சு வச்சிருக்கான்னு நினைக்கேன்.
அம்மா என்னம்மா சொல்றீங்க?
ஆமாயா, அவ தான் எல்லாத்துக்கும் காரணம். இப்போ நீ உன் ஃபேண்ட் கிழிஞ்சு போச்சுன்னு நீ என்கிட்ட இப்படி மல்லுக்கு நிக்கிய, உன் பொண்டாட்டி இப்படி துணியை துவைச்சு கிழிச்சு வச்சிருக்காள என் சேலையெல்லாம் நான் யார்கிட்ட போய் சொல்ல சொல்லு?
ஏம்மா ஏம்மா நீங்க அவளெல்லாம் துவைக்க சொல்றீங்க? அவகிட்ட கொடுத்தாதான் அவ அந்த மாதிரி வேலை பார்த்து வைக்கான்னு தெரியுதுல்ல. அப்புறம் எதுக்கு நீங்க அவளை வேலை வாங்குறீங்க?
இல்ல இது நல்ல கதையா இருக்க. உன் பொண்டாட்டி ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேங்கன்னு அவளுக்கு நான் எந்த வேலையும் சொல்லக்கூடாது. அவளை ஒழுங்கா வேலை செய்யணும் நீ அவளை கண்டிக்கிறத விட்டுவிட்டு நீ அவளுக்கு ஏன் வேலை கொடுக்கான்னு என்னைய திட்டுற பத்தியா நீ?
அம்மா என்னம்மா நீ? இப்ப நான் இதை போட்டுட்டு தான் வெளியே போலான்னு இருந்தேன். பார்த்தா அந்த பேண்ட் இப்படி கிழிஞ்சு போய் கிடக்கு. எனக்கு ஒன்றும் புரியல இந்த வீட்டுல என்னதான் நடக்குன்னு.
எனக்கு இருந்தாலும் ஒன்றும் புரியாண்டங்கு. வா, உன் பொண்டாட்டிட்டே போய் காட்டுவோம். அவ துணி துவைக்க லட்சணம் அப்படி என்ன, எத்தனை துணி எத்தனை துணியை இப்படி அடிச்சு கிழிச்சு வச்சிருக்காளோ தெரியல. இன்னைக்கு வேற போய் துணியை துவன்னு காலையிலே விட்டுட்டேன். கடுப்புல என்ன பண்ணி வச்சாலும் என்னமோ. அவட்ட என்ன ஏதுன்னு கேட்போம் வா.
வாங்கம்மா, அவகிட்ட ஏன் இப்படி பண்றான்னு கேட்போம்.
யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு.
வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே.
பெரிய பொண்ணு, என்னது இது?
ஏங்க உங்களுக்கு என்ன கண்ணா தெரியல? இது ஃபேண்ட்டு. ஆமா, ஏன் இந்த கரையாரிச்ச பேண்டை தூக்கிக்கிட்டு இங்கே வந்திருக்கியே?
பெரிய பொண்ணு, இது கரையாரிச்ச ஃபேண்ட் கிடையாது, நல்ல ஃபேண்ட். நீ தான் இப்படி ஆக்கி வச்சிருக்க.
ஆமாடா, இங்க பாரு, என் சேலையையும் அடிச்சு துவைச்சு கிழிச்சு கந்தல் கந்தலா ஆக்கி வச்சிருக்க.
ஏது நானா?
ஆமால பெரிய பொண்ணு, நீ தான். எதுக்கு இப்படி பண்ற? ஒரு வேலையை உனக்கு சொன்னா அந்த வேலையை உனக்கு ஒழுங்கா செய்ய தெரியாதா? இப்படியா பண்ணுவ? பாரு, நல்ல ஃபேண்ட் இது. நான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கின ஃபேண்ட் இப்படி நாசம் பண்ணி வச்சிருக்கியே.
ஏங்க இது நான் பண்ணலைங்க.
அப்புறம் யாருல உன் மாமியால வந்து பண்ணுனா?
ஆ, எனக்கும் அதே சந்தேகம் தான் தே.
பாருல சேகரு, உன் பொண்டாட்டி என்ன பேச்சு பேசியான்னு.
இங்க பாரு பெரிய பொண்ணு, உனக்கு வேலை செய்ய விருப்பம் இருந்தா செய்யி, இல்லைன்னா செய்யாத. இப்படி வேண்டா வெறுப்புக்கு செஞ்சு ஃபேண்ட் நல்ல துணியெல்லாம் எப்படி கிழிச்சு வச்சிருக்கேன்னு பாரு.
ஏங்க அதை செஞ்சது நான் இல்லைங்க, நம்புங்க.
இங்க பாரு, நீ சொல்றதெல்லாம் கேட்டு நம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்னும் பைத்தியக்காரன் கிடையாது. இன்னமும் பண்ணு போ. நல்ல ஃபேண்டை நாசம் பண்ணிட்டா பைத்தியக்காரி. ஹம்.
எங்க ஏங்க அது நான் பண்ணலைங்க.
அரு அருமையான சேலை. இந்த சேலையும் இப்படி அடிச்சு துவச்சி கிழிச்சு வச்சிருக்கீங்களா? உனக்கு துணி துவைக்க சொன்ன பாவத்துக்கு இருக்க துணியை இனிமே அடிச்சு துவச்சி கிழிச்சிடாதலா. ஒழுங்கா காய துவச்சி காய போடு. நான் வந்து இப்ப பாப்பேன். நீ தான் சாக்குன்னு துணியை அடிச்சு துவச்சி கிழிச்சுக்கிட்டே இருந்தேன்னு வையி, உங்க அண்ணன் வீட்டுல போய் வாங்கிட்டு வாட, அடிச்சு உடனே வரட்டி விட்டுருவேன் பாத்துக்க.
அடக்கடவுளே, என்னது இது? ஒருத்தரை நம்மளை நம்ப மாட்டேங்கிறாங்க. நம்ம அடித்து துவைச்சு கிழிப்போம் தான், ஆனால் இந்த துணியெல்லாம் நம்ம கிழிக்கலையே. யார் பார்த்த வேலையா இருக்கும்?